அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெயரால கட்டப்பட்ட மஸ்ஜித். நம்ம அது வெயில் காலமா இருக்கலாம், அங்கங்க போய் வெயில்ல நிக்க வைக்க கூடாதுங்கிறனால சொல்றீங்க. இப்போ புதுசா கட்டப்பட்ட மஸ்ஜித் தான், ஒண்ணும் இல்லை. இந்த அளவுக்கு கூட பழைய மஸ்ஜிதா இல்ல, புதுசா புனரமைக்கப்பட்டு இப்ப தற்காலிக மஸ்ஜித் எப்படி இருக்குது. அது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுவோடு வாழ்ந்த அந்த இடம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எப்படிப்பட்டவங்க இருந்தாங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளாக இருக்கிற பொழுது ரொம்ப செல்லமாக வளர்ந்தவங்க. சொல்ல போனா அத்தா பிள்ளை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அத்தா பிள்ளை. ரசூலுல்லாஹ் எப்படி நடப்பாங்களோ அதே ஸ்டைல்ல இருப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய செயல்கள் எல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே செய்வாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அதனாலதான் என்ன சொன்னாங்க, ஃபாத்திமா பில்ஆத்து மின்னி, என்னுடைய கரலுடைய துண்டு, ஹிருதயத்தின் துண்டு ஃபாத்திமான்னு சொல்லி அவ்வளவு பாசம் வச்சாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகு ஒரு தடவை அப்படியே தயங்கி தயங்கி போறாங்க. போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்து இருக்கும் பொழுது பார்த்துட்டு திரும்பி வந்துடுறாங்க. மறுநாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தேடி வந்து, என்னம்மா நேத்து வந்தீங்க, எல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம், என்ன பார்த்தோன்னு திரும்பி போயிட்டீங்களா, என்ன விஷயம் கேட்டாங்க. நம்ம அப்போ சொல்றாங்க, அருமை தந்தையே, உங்களுடைய வளர்ப்பில நான் இருக்கும் பொழுது கஷ்டம் என்பதை தெரியாம இருந்தேன், எனக்கு கஷ்டம்னு தெரியாது. ஆனா இப்ப என்னோட சூழ்நிலை என்னன்னா, எனக்கு 2 குழந்தைகள் இருக்கு, கணவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு. அதனால கோதுமையை திருகையில் அரைப்பதன் காரணமாக என் கைகள் எல்லாம் காப்பு காய்ச்சி கிடக்குது. தண்ணீரை வந்து எடுக்கிறதுக்காக ரொம்ப தூரம் போறதுனால என் தோள்பட்டையில் கயிறுடைய அடையாளங்கள் பதிஞ்சிருக்கு. இவ்வளவு சிரமங்கள் படுறேன். அதனால ஒரு யுத்தத்துல வந்து அடிமை பெண்கள் கிடைத்திருப்பதாக எனக்கு செய்தி வந்ததுனால அந்த அடிமை பெண்களை வாங்குவதற்காக வேண்டி நான் வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி அதிகாரம் தன்னிடத்துல இருக்கிறது, யாரும் என்ன சொன்னாலும் செய்ய மாட்டார், யாரும் கேட்க மாட்டாங்க, யாரும் ரசூலுல்லாஹை எதிர்த்து கேட்பதற்கு யாரும் கிடையாது, அழகா ஒரு பெண்ணை எடுத்துட்டு போன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிட்டாங்கன்னா மறுத்துட்டாங்க. இல்லம்மா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, நான் அந்த யுத்தத்துல கலந்து கொள்ளல, கலந்து கொண்டிருந்தான் தந்தையுடைய பங்குன்னு சொல்லி மகளுக்கு கொடுத்திருப்பேன். உனது கணவர் அலியும் அந்த ஒரு காரணத்தினால அந்த யுத்தத்துல கலந்து கொள்ள முடியல, அதனால அலியுடைய பங்கு என்று உங்களுக்கு தர முடியாது என்று சொல்லி மறுத்துவிட்டு, ஒவ்வொரு நாளும் நீங்கள் தூங்க செல்கின்ற பொழுது சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை ஓதுங்க, இது உங்களுடைய பணியாளரை விட சிறந்தது என்று சொன்னார். நம்ம நாள் தான் என்ன செய்வோம், இவர்கிட்ட வேலைக்கு ஆளை கேட்டா தஸ்பீ செய் சொல்றாரே சொல்லி போட்டு அத்தா செய்யறாரு. ஆனா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாயிலிருந்து ஒரு செய்தி வந்திருக்குமே, ஆனால் அதுல ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், சாதாரணமாக அந்த நேரத்துல எல்லா வேலை செஞ்சுட்டு என்னென்னமோ டிவி பார்த்து அதை பார்த்து தூங்கிடுவோம். இதை நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா பெண்கள் நிச்சயமாக உங்களுக்கு பலம் கிடைக்கும். அதனால இது பண்ணணும். இந்த இடங்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது சில அமல்களை நாம் வந்து இது பண்ணிக்கணும். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பத்தி தெரியும் பொழுது அவங்க இவ்வளவு பேர் ஈமான்தாரியா இருந்திருக்கிறாங்களே, நம்மளுடைய எந்த செயலாலும் ஈமானுக்கு பங்கம் வந்துவிடக்கூடாது. என்னுடைய செயலை பத்தி இவன்லாம் ஒரு மூமினா ஒரு முஸ்லிமான் யாரும் கேட்கிற மாதிரி இருந்தா அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது. அதனால என்ன செய்யணும்? நான் ஈமானில பரிபூர்ணத்தோடு வாழணும். அல்லாஹ்விடத்தில் அதைத்தான் கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்துல வந்து நிறைய கேட்கணும். ரப்பே, இந்த பயணத்துக்கு பிறகு எங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடு, எங்களுடைய ஈமானில வலிமையை கொடு, எங்க குடும்பங்கள் தீனுடைய குடும்பங்களாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த உறுதிமானம் வேணும். அதே போல நம்ம ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொர்க்கத்துடைய தலைவி. நாளைக்கு நான் சொர்க்கத்துக்கு போனோம் இல்லம்மா எல்லாரும்? சொர்க்கத்துல யார் தலைவி? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தான் உங்களுடைய தலைவி. அவங்களே இவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்கன்னா நாம இன்னைக்கு அனுபவிக்கிற எல்லா இன்பங்களும் எல்லா இதுவும் இதே அது மிஷின் இருக்கு, இந்த மிஷின் இருக்கு, அந்த மிஷின் இருக்கு. ஆனாலும் என்ன செய்யணும்? கணவர் மாட்ட அங்கலாய்க்கிறோம். அவ்வளவு கஷ்டப்படுறேன், இவ்வளவு கஷ்டப்படுறேன் எடுத்து சொல்றோம். ஆனால் இதை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த அந்த தஸ்பீஹாத் இருக்கிறது, இந்த தஸ்பீஹாத் வலிமையானது. அதன் மூலமாக பல பலன்கள் கிடைக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து ஒன்று வந்துச்சுன்னா அது நிச்சயமாக அது எந்த விதமான விஷயம் இது இருக்கு, அது அர்த்தமுள்ளதாக இருக்கும். அதனால இனிமேல் என்ன செய்யணும்? எவ்வளவு வேலை இருந்தாலும் இந்த தஸ்பீஹ் ஒரு 10 நிமிஷம் ஆகுமாமா? ஆகாது, அது குறைவாக தான் ஆகும். இதை ஓதிட்டு அதை ரெண்டு கைகளில் மூதி உடம்பெல்லாம் தேய்த்து விட்டு படுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பெரிய ஒரு ராகத்தை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுப்பா. பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இது இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரியா?